ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மீன் வாங்கினோம். இந்த மீன் பேர் valai meen. இது பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு வாழை. வாழையிலே ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று சுண்ணாம்பு வாழை, ஒன்று முள் வாழை. முள் வாழையில் பார்த்திங்கன்னா நிறைய முள் இருக்கும். அது குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியாது, முள் தொண்டையில் அடைச்சிக்கும். ஸோ அதனால் சுண்ணாம்பு வாழை வாங்கினோம். இதில் அந்தளவுக்கு முள் இருக்காது, நடுவில் ஒரே ஒரு முள் தான் இருக்கும். சதை நிறையா இருக்கும், குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், சாப்பி உடம்புக்கும் நல்லது. இது பார்த்திங்கன்னா இது இரநூறுபாய்க்கு வாங்கிட்டு வந்தாங்க. மூணு valai meen கொடுத்துருக்காங்க. நல்லா பெருசு பெருசாக தான் இருக்குது, சின்னதெல்லாம் சொல்ல முடியாது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இதை பொரிச்சிட்டு குழம்பு வைக்கலான்னு இருக்கோம். இந்த valai மீனில் முட்டை இருந்தது, மீன் முட்டை இருந்தது, செனை. பாருங்கள், இதை வறுத்து கொடுக்கலான்னு இருக்கிறேன். எல்லாத்தையும் பீஸ் போட்டு வறுத்து குழம்பு வைக்கலான்னு இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.